இரண்டு மகன்களுடன் நடிகர் தனுஷை கரம் பிடித்த ஸ்னேகா அதிர்ச்சியில் ஸ்னேகா கணவர் அந்த விபரீத முடிவு தமிழ் சினிமால இப்போ பெரிய உச்சக்கட்ட ஒரு பரபரப்பு எழுந்திருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் தனுஷ் அவர்கள். தனுஷ் தனது ஐம்பது படங்களை தாண்டி இப்போ மிக மிக பிரபலமா நடிச்சிட்டு இருக்காரு. இவருடைய நடிப்புல அடுத்தடுத்து நிறைய படங்கள் கமிட் ஆகி ரொம்ப ஒரு பிஸியான நடிகர் நடிச்சிட்டு இருக்காரு. ரஜினிகாந்துடைய மூத்த மகனான ஐஸ்வர்யாவை திருமணம் பண்ணி இவங்களுக்கு யாத்ரா, லிங்கான்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்படி இருந்து இந்த நேரத்துல திடீர்னு பதினாறு வருஷம் கழிச்சு ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்க்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர்ந்து வாழல. இவங்க ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தான் தமிழ் சினிமாவே உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா என்னதான் ஐஸ்வர்யா தனுஷ் பிரிஞ்சுட்டாலும் ரஜினிகாந்த் ஐஸ்வர்யாவை தனுஷ் கூட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனா தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி பிடிவாதமா எங்களால் இதுக்கப்புறம் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு ஒரு முடிவோட இருக்காங்க. இப்படியாப்பட்ட இந்த நேரத்துல தனுஷ் அவர்கள் அவருடைய ரெண்டாவது திருமணம் பத்தி அவங்க குடும்பத்துல பேசியிருக்காங்க. ஏன்னா தனுஷ்க்கு வயசு இன்னும் ஆகல, அதுக்குள்ள நீ இப்படி வாழாம கஷ்டப்படுறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால நீ ரெண்டாவது திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நடிகர் தனுஷுடைய வீட்டுல தனுஷை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. நடிகர் தனுஷை பொறுத்த வரைக்கும் தன் அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை தட்டாம கேட்கக்கூடிய ஒரு நல்ல மகன். அப்படி இருக்கும்போது தன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுல அவ்வளோ ஆசை அப்படிங்கும்போது நான் எதுக்காக பண்ணாம இருக்கணும் அப்படின்னு நடிகர் தனுஷ் முடிவு பண்ணிருக்காரு. அந்த நேரத்துல நடிகர் தனுஷும் இப்போ ஒரு முக்கியமான படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிகை ஸ்னேகா நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகை ஸ்னேகாவும் தனுஷும் ஏற்கனவே புதுப்பேட்டை படத்துல நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு ஸ்னேகாவும் நடிகை தனுஷும் சேர்ந்து மீண்டும் இன்னொரு படத்துல ஜோடி நடிச்சாங்க. இப்போ இந்த மூணாவது படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஸ்னேகாவும் தனுஷும் நல்லாவே நெருங்கி பழகிருக்காங்க. அது நடிகர் பிரசன்னாவுக்கு சுத்தமா பிடிக்கல. நடிகர் தனுஷை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நடிகர் தனுஷ் எந்த நடிகை கூட நடிச்சாலும் கண்டிப்பா அந்த நடிகைக்கும் தனுஷ்க்கும் நிறைய சர்ச்சைகள் எழும். அதே மாதிரிதான் தனுஷும் ஸ்னேகாவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது பிரசன்னா காதுக்கு போயிருக்கு. பிரசன்னா ஸ்னேகாவை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. நீ இந்த படத்தை நடிக்க வேணாம், நீ ஃபர்ஸ்ட் இந்த படத்தை விட்டு விலகிடு அப்படின்னு. ஆனா ஸ்னேகா முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. ஏன்னா இந்த படம் ஒரு முக்கியமான திரைப்படம், இந்த படத்துல எனக்கு ஒரு வித்தியாசமான ரோல் கிடைச்சிருக்கு, நான் கண்டிப்பா நடிச்சு தீருவேன் அப்படின்னு ஸ்னேகா பிரசன்னா கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. பிரசன்னா எதுவும் சொல்லியுமே ஸ்னேகா கேட்காதது பிரசன்னாவுக்கு பெரிய ஆத்திரத்தையும் அதிர்ச்சியும் உண்டு பண்ணிருக்கு. அதுல ஸ்னேகாவை பிரசன்னா கடுமையா திட்டிருக்காரு. அதுல ஸ்னேகா கோவப்பட்டு உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, நான் அந்த படத்தை நடிக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது எனக்கு படம் பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை தனுஷ் தான், நீயும் தனுஷும் நெருங்கி பழகுறன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் நம்ம குடும்பம் செட் ஆகாது, வேணா விட்டுரு அப்படின்னு பிரசன்னா சொல்ல அப்பதான் ஸ்னேகாவுக்கு புரிஞ்சிருக்கு. அப்ப நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க, ஏன் நானும் தனுஷும் சேர்ந்து நடிச்சா நான் தனுஷ் கூட இருப்பேன்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அப்போ எதுக்கு இப்படிலாம் கேவலமா நினைக்கிறீங்க? நான் உங்களை என்ன நினைச்சேன், ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா அங்கேருந்து கிளம்பி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா போனாலுமே ஸ்னேகாவுக்கு அது ஒரு பயங்கர மன உளைச்சல் ஏற்படுத்திருக்கு. அதை பார்த்த நடிகர் தனுஷ் ஸ்னேகா இப்படி இருக்குது அவருக்கு கொஞ்சம் புதுசா இருந்திருக்கு. ஸ்னேகாவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு. முதல்ல ஸ்னேகா எந்த உண்மையும் சொல்லனாலும் அதன் பிறகு தனுஷோடைய விருப்பத்துக்காக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. அதை பார்த்ததும் தனுஷ்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்திருக்கு. எதற்காக உங்க கணவர் இந்த அளவுக்கு யோசிக்கிறாரு, உங்க மேல் நம்பிக்கை இல்லையா அப்படின்னு. அதன் பிறகு தனுஷும் ஸ்னேகாவும் நெருங்கி பேசியிருக்காங்க. அதுல தனுஷ் உடனே ஸ்னேகாவை பார்த்து, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அவரை விவாகரத்து பண்ணிட்டு நீங்களும் நானும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்கலாம், எனக்கு அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தனுஷ் டக்குன்னு பேசியிருக்காரு. அதை கேட்டு ஸ்னேகாவே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிருக்காங்க. என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்னேகா தனுஷை பார்க்க தனுஷ்க்கு ஸ்னேகாவை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது அப்பதான் தனுஷ் சொல்லவும் ஸ்னேகா ஒரு செகண்ட் யோசிச்சிருக்காங்க. ஸோ நடிகர் பிரசன்னா ஒன்றும் நமக்காக பெருசா எதுவும் பண்ணிடல, ஆனா நம்மள அடிக்கடி சந்தேகப்படுறாரு, படத்துல நடிக்கக்கூடாது அப்படின்னு நம்மள டார்ச்சர் பண்றாரு. ஆனா தனுஷ் அப்படி கிடையாது, நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஏத்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு ஸ்னேகா ஒரு செகண்ட் யோசிச்சிருக்காங்க. யோசிச்சுட்டு நடிகர் ஸ்னேகா பிரசன்னாவை விட்டுட்டு இப்போ நடிகர் தனுஷை திரும்ப படைக்க போறதா பிரசன்னாவும் தனுஷும் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதை கேட்ட பிரசன்னா பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஸோ ஸ்னேகா தன்னை விவாகரத்து பண்ண போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே பிரசன்னா ஒரு சில தவறான முடிவுகளையும் தனது வீட்டில் எடுத்திருக்காராம்.